ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு. நான் வந்து இப்போ தான் எந்திரிச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:45 பக்கம் ஆயிடுச்சு. இப்போ தான் எந்திரிச்சேன். நைட்டு, ஆமாங்க, நைட்டு 2 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தேன். தூக்கமே வரல எனக்கு. என்னடா பண்ணுறது, இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னா, அதனால் வந்து தூக்கமே வரமாட்டேன்ருச்சு எனக்கு. அதனால் வந்து காலையில் எந்திரிச்சோடனே பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். பாப்பா அப்பா என்ன பண்ணுறீங்க, நல்லா பேசினா. தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டானுங்களாமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Vino வந்து வேலைக்கு போயிட்டா. இப்போ தான் எந்திரிச்சேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நைட்டு சாப்பாடு ஆக்கிட்டேன், குழம்பு ஒன்றும் வைக்கல. தயிருக்கு நைட்டு வந்து சாப்பாடு வச்சு தயிர் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு இருக்க மாட்டேங்குது. இருக்குன்னு தான் நினைக்கிறேன், இருக்கும். நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுங்க. அது வந்து குக்கர் விசில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குது. சாப்பாடு வந்து நல்லா தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் விசில் தான் வந்து இங்கே பாருங்க, குக்கர் விசில் வந்து ரொம்ப வந்து சொல்லவே தெரியல, எனக்கே தெரியல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒவ்வொரு விசிலுக்கு பிடுங்கி பிடுங்கி இங்கே தெரியுதுங்களா? ஒவ்வொரு விசிலுக்கு வந்து பிடுங்கி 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 நிற்கவே மாட்டேன்து. விசில் வந்து பிடுங்கிட்டே இருந்துச்சு. வீடே ஒரு மாதிரி இருக்குங்க, ஒரு கலகலன்னு இல்லாமல் அப்படியே இருக்குது. நைட்டு வந்து ஒரு 3 நாளாக சண்டை போட்டுருந்தேன் ஏர்டெல்காரங்கிட்ட, சிக்னல் கிடைக்கல சிக்னல் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அவனே வந்து ரொம்ப நொந்திருப்பான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? இதை பாருங்க, இது உடச்சி விட்ருப்பேன் நான், தெரியுதுங்க தெரியும். இது வந்து உடச்சி விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தங்காட்டி சிக்னல் வந்து கிடைக்கல. இன்றைக்கி வந்து மரத்தவே வந்து வெட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஆமாங்க, இப்போ வந்து மரத்தை வெட்டோன்னு போய் குளிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து பேக்கரிக்கு போயிட்டு டீ ஒன்று போட்டு அதுக்கப்புறம் வந்து மரத்தை வந்து வெட்டி இது பண்ணிக்கலான்ட்டு ஒரு ஐடியா. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னே தெரியலைங்க. இது வாங்கிட்டு வந்து நெட்டி ரொம்ப நாள் ஆச்சு. இது என்ன பூ, என்ன செடின்னே தெரியல. திராட்சை செடின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து திராட்சை செடி மாதிரியே தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இது இது உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன செடின்னே தெரியல. இங்கே பாருங்க, இதை காட்டுறேன் பாருங்க, இதை தெரியுங்களா? இது என்ன செடின்னே தெரியல. திராட்சைன்னு சொல்லி, திராட்சை செடின்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா? இது வந்து கோயிலில் வாங்கினேன், நரசிம்மன் கோயிலில் வந்து வாங்கினது. அங்கே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மர திராட்சை செடி. நான் திராட்சை செடி கேட்டேன், இந்த செடி தந்தாங்க. ஆனால் வாங்கிட்டு வரும்போது இதுல கொண்டு தான் இருந்தது. ஆனால் வந்து வாங்கிட்டு வந்து பார்த்தா பூ தான் பூக்குது, திராட்சை காணோம். அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு. நல்லா ரெடி ஆகிட்டு டீ கடைக்கு போகிறேன். போயிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ என்னென்னு போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். எல்லோரும் வந்து என்னென்ன சாப்பிட்டீங்க, இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லாயிருப்போம்.